Welcome, இது நம்ம mass development media channel. இன்றைக்கி டைட்டில் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். நடந்தது என்ன, D S P ஆபிஸ் verification ஆதாரம். நம்ம எஸ்பிஓ ப்ரைவேட் லிமிடெட் ரீஓப்பன் ஆகிறதுக்கு அந்த லேட் ஆகுது பார்த்தீங்களா, அதுக்கான ரீசன் என்ன? நம்மளுடைய கமாண்டர்ஸ் எல்லாம் போய் ஆல்ரெடி நம்ம நோட்டீஸ் போர்டில் வந்த விஷயங்கள் தான். நோட்டீஸ் போர்டில் எலெக்ஷன் முடிஞ்சோடனே verification நடக்கும் D S P ஆஃபீஸில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நம்ம கமாண்டர்ஸ் எல்லா பேருமே போயிருக்காங்க. அந்த கமாண்டர்ஸில் ஒரு சில முக்கியமான பதிவுகள்லாம் கொடுத்துருக்காங்க. நோட்டீஸ் போர்டில் ஆடியோவாக வந்திருக்குது. அதை உங்களுக்கு நான் தொகுத்து வழங்குறதுக்கு ரெடியாக இருக்கேன். அதில் நம்ம வந்து கமாண்டர்ஸ் பார்த்திங்கன்னா இரண்டு பேர் பேசுனதை மட்டும் நான் அப்லோடு பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்முடைய விஜய ரகுநாதன் சார், அவங்க D S P ஆஃபீஸில் போய் என்ன சொல் சொன்னாங்க, அங்கே நடந்தது என்னென்னு சொல்கிறத கேட்கலாம் வாங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் விஜய் ரகுநாதன், எஸ்பிஓவில் நானும் ஒரு கமாண்டர். இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷமாக இருக்குது. திங்கட்கிழமை நடந்த நிகழ்வு நோட்டீஸ் போர்டில் சார் வந்து சடன் ஸ்பீடாக சொல்லிட்டாங்க. நான் கொஞ்சம் விளக்கமாக சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எஸ்பிஓ எதை நோக்கி பயணம் செய்யுதுங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நிறைய பேருக்கு சந்தேகமாகவும் பொய்யாகவும் புரட்டாகவும் தெரியலாம். அதையும் தாண்டி எஸ்பிஓ என்ன ஸ்டேட்டஸ் எங்களுக்கு, அதுவும் எனக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அதை நான் சரியாக பயன்படுத்திக்கணும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. திங்கட்கிழமை நீங்கள் எல்லாருமே வேலூர் ராணிப்பேட் D S P ஆஃபீஸ்க்கு வரணும்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் வருது. அடிச்சு பிடிச்சி கிளம்பி ஓடுறோம். எல்லாமே நைட்டு ரீச் ஆகிட்டோம். நை காலை விடிய காலையில் மூணு மணிக்கு இன்ஃபர்மேஷன் வருது. ஏழு மணி ஆகும்போது நீங்கள் எல்லாம் D S P ஆஃபீஸ்க்கு வரணும், நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் எங்களுக்கு வேன் வந்துச்சு. ஏழு பதினஞ்சு ஏழு இருபதுக்கு எல்லாமே போயிட்டோம். அங்கே போகும்போது தெரியுது, சாரி சார் வந்து அவசர ஒரு மீட்டிங்னால வெளியில் போயிட்டாங்க. எப்படி கொடுத்த அப்பாயின்மெண்ட்டு அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு அவங்களுடைய இதை விட பெரிய முக்கியமான விஷயத்துக்காக வேண்டி வெளில போயிட்டாங்க. நாங்கள் திரும்பவும் சரி ஓகே மறு விசாரணை எப்போன்னு கேட்டோம், எப்போ கூப்பிட போகிறாங்கன்னு கேட்டோம். சொல்கிறேன்னு சொன்னாங்க. திரும்பி ரூமுக்கு வந்துட்டோம். ரூமுக்கு வந்து ஓய்வு எடுத்தோம். திரும்ப ஒரு ரெண்டு மணிக்கு இன்ஃபர்மேஷன் வருது, நாலரை மணிக்கு மேலே சாரை சந்திக்கணும், என்கொயரி போகணும்னு சொல்லி திரும்ப ஒரு நாலு நாலரைக்கு மேலே நாங்கள்லாம் கிளம்பி போனோம். அங்கே போனால் அவர் அங்கே ஒரு ஒரு கால் மணி நேரம் காக்க வச்சுருந்தாங்க. அதன் பிறகு நாங்கள் சாரை சந்திக்க போனோம். சந்திக்க போகிறதுக்கு முன்னாடி இவ்வளோ பேர் போகக்கூடாதுன்னு சொல்லி கீழே எங்களை தடுத்து நிப்பாட்டினாங்க. ஒரு அஞ்சு பேர் போன போது முக்கியமாக எல்லாம் போகணும்னு சொன்னாங்க. அது அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், அது செய்யணும். ஆனால் ஒரு க்ரௌடு உண்டாக்கக்கூடாது அப்படின்னு. நான் D S P ஆஃபீஸ் எங்கே பார்த்தாலும் துப்பாக்கி ஏந்திய போலீஸ். எனக்கு புதுசு, ஒரு ஸ்டேஷனுக்கு போகிறதோ D S P ஆஃபீஸ்க்கு போகிறதோ கிடையாது. இன்று புதுசு. நான் இதை அனுபவித்தேன், சந்தோஷமாக அனுபவித்தேன். நாம் செய்யக்கூடிய விஷயம் நம்முடைய மக்களுக்காகவும் நம்முடைய எஸ்பிஐக்காகவும் நம்ம இந்த வேலையை செய்ய போகிறோங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு பக்கம் பயம், பதட்டம் வேர்த்து கொட்டுச்சு. ஏன்னா போகிறது D S P office, எங்கே பார்த்தாலும் துப்பாக்கி ஏந்திய போலீஸ். நம்ம தப்பு பண்ணல, நான் தப்பு பண்ணல, இருந்தாலும் அதையும் தாண்டி நமக்கு ஒரு பயம் உள்ளுக்குள்ளே எல்லாத்துக்கும் ஒரு ஃபியர் வரும். அந்த ஃபியர் எனக்கும் வந்துச்சு. இருந்தாலும் அங்கே பக்கத்தில் ஒரு தண்ணி கேன் இருந்துச்சு. தண்ணி எடுத்து ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு ஓரளவுக்கு மனசை ஸ்டடி பண்ணிவிட்டு மேலே எழுந்திரிச்சு எல்லாருமே போனோம். நானும் சேர்ந்தே போனேன். அங்கே போனால் நமக்கான இருக்கைகள் நிறையா சேர் போட்டிருந்தாங்க. D S P sir இருந்தாங்க. அங்கே போனோடனே அவர் ஃபஸ்ட்டு நம்ம எங்ககிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டாரு. நான் உங்களின் நண்பன், மக்களின் நண்பன், போலீஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் அப்படிங்கிற வார்த்தையோட அவர் ஆரம்பித்து அவருடைய பேர் சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அந்த சார் எங்கெங்கெல்லாம் ஒர்க் பண்ணாங்க, எந்தெந்த டிஸ்ட்ரிக்கு அப்படிங்கிறதெல்லாம் விவரமாக சொன்னாங்க. இவ்வளோ விஷயம் ஏன் சொல்கிறாங்கன்னு பார்த்தா, நாம் அந்த பதட்டத்தை நீக்கி அமைதியாக வரணுங்கிறதுக்காக வேண்டி எங்களை உட்கார வச்சு கூல் பண்ணி சந்தோஷமாக பேசி அதன் பிறகு விஷயத்துக்கு வர்றாரு. ரொம்ப எளிமையாக ஹேண்டில் பண்ணாங்க. நான் போனது முதல் முறை D S P office, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இருந்தாலும் எங்ககிட்ட பரீட்சை மாதிரி எங்களுக்கு ஒரு ஏழு பக்கம் பேப்பர் கொடுத்தாங்க, ஏழு பேஜ் கொடுத்தாங்க. அதில் ஒரு பேஜ் பார்த்தீங்கன்னா நம்முடைய சுய விவரங்கள், நம்முடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணணும். ஏ டு செட் தெரியும் போலீஸ் என்கொயரினா எப்படி இருக்கும்னு எல்லாமே கொடுத்துருந்தாங்க, ஃபில் பண்ணோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம க கடந்து வந்த பாதை, நம்முடைய ஃபேமிலி எப்படி, என்ன பண்ணுறோம், எங்கேருந்து வரோம், எந்த ஊர்லேருந்து வரோம், இதுக்கு முன்னாடி என்ன பிஸ்னஸ் பண்ணோம், இன்றைக்கி இந்த பிஸ்னஸ்குள்ளே ஏன் வந்தோம், என்ன பண்ணுறோம், இந்த பிஸ்னஸ் என்ன சொல்லிக் கொடுக்குது, என்ன கற்றுக் கொடுக்குது, என்ன சம்பாதிக்கிறீங்க, எல்லாமே ஏ டு செட் ஒரு பக்கம். அது நிறைய பக்கம் போணுச்சு. அதை தாண்டி அவங்க சில கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஆங்கிலத்திலும் தமிழிலும் கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் நாங்கள் அங்கே பதிலளித்தோம். அத்தனை கேள்விக்கும் பதிலளித்தோம். எல்லாமே வாங்கி அழகாக ஒரு சூப்பராக ஒரு ஃபைலில் வச்சுட்டு எங்கள் நாங்கள் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் ரெக்கார்டட், எல்லாமே வீடியோ ரெக்கார்டிங், எல்லாம் ஃபோட்டோ, கையெழுத்து போட்டோ, ஃபோட்டோ, செல்ஃபி. எங்களையும் D S P sir வச்சு கேள்வி கேட்டிருந்தாங்க. எல்லாம் முடித்து அவர் கொடுத்த ஒரு சர்வே ஃபீட்பேக், எங்களுடைய நம்முடைய என்ன சொல்லுவாங்க, உடம்பெல்லாம் குளிர்ச்சி போன மாதிரி விஷயங்கள் என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு எல்லா கம்பெனியுமே ஃபேக்காக இருக்குது, எல்லாமே மக்களை வந்து ஸ்கேம் பண்ணுற கம்பெனி. இந்த டயத்தில் உங்கள் கம்பெனி நாங்கள் வந்து ஆர்என்டி பண்ண வரைக்கும், ரிசர்ச் பண்ண வரைக்கும் நல்லா கொண்டு போகிறாங்க, மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. உங்களுடைய உங்களுடைய அந்த விஷயத்துக்கு நாங்கள் வந்து கண்டிப்பாக நல்ல கம்பெனி நல்ல விஷயம் கொண்டு போகும்போது எங்களுடைய ஒத்துழைப்பு நூறு பர்சன்டேஜ் இருக்கும். நாங்கள் இப்போ என்கொயரி பண்ண வரைக்கும் உங்கள் கம்பெனி நல்ல விஷயத்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு ஆசைப்படுது. அதுக்கு என்னுடைய முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். முன்னாடியே நான் கம்பெனி நான் ரிசர்ச் பண்ணிட்டேன். நான் உங்ககிட்டையும் வாக்குமூலம் வாங்கிட்டேன். இதை வச்சு நாங்கள் அடிப்படையாக வச்சு நாங்கள் நல்ல தீர்வு தரோம். நாங்கள் கேட்டோம், எப்போ சார் இதுக்கான தீர்வு கிடைக்கும்னு. என் கையில் இல்லை, நான் எல்லாமே உங்ககிட்டேருந்து வாங்கிட்டோம். இதை நாங்கள் சென்னைக்கு அனுப்புவோம். சென்னையிலேருந்து டெல்லிக்கு போகும். டெல்லி போன பிறகு இன்ஃபர்மேஷன் வரும். ஏன்னா இப்போ எலெக்ஷன் டைமு, எல்லாமே பிஸி தான். கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடந்துடாது நடந்துருமா அப்படின்னா நடக்காது. இதுவும் கொஞ்சம் தாமதமாகவும் நான் நல்லபடி கிடைக்கும். நல்ல கம்பெனிக்கு நாங்கள் நல்ல விஷயம் பண்ணுறது எங்களுக்கும் பெருமையாக இருக்குன்னு சொல்லி ரொம்ப கேஷுவலாக கூலாக சார் பேசினாங்க. சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு என்ன பெருமைன்னா, நாம் நம்ம எஸ்பிஓக்கு இந்த ஒரு நல்ல ஒரு கடமையை நம்ம வந்து நம்ம மூலியமாக வெளிப்படுத்திக்கிறோம் அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டு நாங்கள் எல்லாருமே எழுதி கொடுத்துட்டு என்கொயரியை முடிச்சுட்டு சந்தோஷமாக வீடு திரும்பினோம். இதை ஏன் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன்னா, நீங்கள் எல்லாம் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் நிறைய கேள்விகளோட காத்துக்கிட்டு இருக்கிறீங்க. உண்மையாக பொய்யான்னு இதுதான் ரியாலிட்டி. இதை நாங்கள் சந்தித்தோம். எங்களுக்கு இன்னும் அதிகமான ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் இந்த எஸ்பி எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. எது வந்தாலும் எங்களால் ஃபேஸ் பண்ண முடியுங்கிற அளவுக்கு நாங்கள் தைரியமாக வந்துட்டோம். டிஎஸ்பி சார் சொன்னது, நான் உங்கள் நண்பன், உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் என்னை வந்து தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லி நம்பர்லாம் கொடுத்து அவங்க நாங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தோம். பெருமையாக இருந்துச்சு. இந்த வாய்ப்பை கொடுத்த எஸ்பிஓக்கும் அட்மின் டீம் சங்கர் சார் எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவித்து, மக்களுக்காக நாங்கள் ஒரு விஷயத்துக்காக டிஎஸ்பி ஆஃபீஸ் போயிட்டு வந்திருக்கோங்கிறப்ப பெருமையாக இருக்குது. இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண விருப்பப்பட்டேன், ஷேர் பண்ணிட்டேன். நன்றி, வணக்கம், thank you.
Okay, இப்போ சார் சொன்ன கேட்டோம். அடுத்து நம்முடைய கமாண்டர் கிளின்டன் சார் என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்கலாம். ஏன்னா அவருமே அங்கே டிஎஸ்பி ஆஃபீஸில் போயிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்ட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? வாங்க கேட்கலாம்.
வணக்கம், என்னோட நேம் கிளின்டன். எஸ்பிஐ பற்றி என்கொயரி பண்ண பதினாறு பேர்ல நானும் ஒருத்தன். எஸ்பிஐ பற்றி முதல்ல பேசுறதுக்கு முன்னாடியே முதல் ஆதரவு மக்களுக்கு மட்டுமே, இரண்டாவது தான் நிறுவனம். நீங்க உங்களுடைய குறைகள் எதுவா இருந்தாலும் தைரியத்தோட சொல்லுங்கன்னு ஒரு தைரியம் கொடுத்து தான் அதை ஆரம்பிச்சது. முதல்ல எஸ்பிஐ பத்தி என்ன ஏதுன்னு ஜென்ரலா எல்லாருடைய அனுபவங்கள் கேட்டாங்க. அதுக்கு பிறகுதான் ஒவ்வொரு கேள்விகள் கேட்டாங்க. அதை தான் இந்த ஆடியோவில் முழுமையாக சொல்ல போகிறேன். ஏழு பக்கங்கள்ங்கிறது தான் முக்கியமான உங்களுடைய கேள்வி. அந்த ஏழு பக்கங்களும் இருந்த ஒன்றே ஒன்று. முதல் பக்கம் எங்களுடைய அறிமுகம், நாங்கள் என்னவா இருக்கோம், எங்களுடைய விவரங்கள் எல்லாமே. இரண்டாவது பக்கமும் அதில் ஆங்கிலமும் தமிழும் இந்த டிரான்ஸ்லேட் லாங்குவேஜில் கொடுத்தது. மற்ற எல்லாமே ஒரு லெட்டர் நம்ம எப்படி எழுதுவோமோ அனுப்புனர் பெறுநர் போட்டு என்ன கோரிக்கைகள் வைக்கிறோம், எங்களுடைய வெப்சைட் எங்களுக்கு இப்போதைக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது, அது எங்களுக்கு இருந்தால் நாங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு கோரிக்கைகளும் எங்களுடைய அனுபவங்களும் எங்களுடைய என்ன ஒரு பிரச்சனைகள் இருந்தது, அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே எப்படி வழி நடத்துனாங்க, என்ன ட்ரைனிங் கொடுக்குறாங்க, என்னென்ன மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம இதுவரைக்கும் என்னென்ன ஜாப்ஸ் எல்லாம் நம்ம ஒர்க் பண்ணோம், எவ்வளவு வருமானம் எடுத்திருக்கோம், எவ்வளவு டீம் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி சில விவரங்களும் அனுபவங்களும் வழிநடத்தலும் மட்டுமே இந்த ஏழு பக்கங்கள் இருந்தது. முதல் பக்கம் நம்மளுடைய அறிமுகம், இரண்டாவது பக்கம் மூன்றாவது பக்கமும் அந்த இங்கிலீஷ் டிரான்ஸ்லேட் பண்ணுறது தமிழும் இங்கிலீஷுமா இருந்தது. மற்ற மூன்று பக்கங்களும் நாலு பக்கங்களும் சில பேர் ஆறு பக்கங்கள் எழுதுறாங்க, சில பேர் ஏழு பக்கங்கள் எழுதுறாங்க. இதுல எஸ்பிஓட இவங்களுடைய வாழ்க்கையோட அனுபவங்கள் என்ன அப்படிங்கிறதான் கேட்டிருந்தது. அந்த அனுபவங்களும் நம்மளுடைய சைடு என்ன ஒரு கோரிக்கைகள் இருக்கோ, நம்மளுடைய சைடு என்ன ஒரு நியாயமான பதில் இருக்கோ, நம்மளுடைய சைடு இனிமே வருங்காலத்துல நம்ம எப்படியெல்லாம் இருப்ப இருக்க போறோம், முழு ஒரு அனுமதி கொடுக்கவும் அதை தான் கேட்டிருந்தது. இதுதான் இதுல முழுமையா இருந்தது. அப்போ டிஎஸ்பி சொன்னது ஒன்னே ஒன்று தான், மக்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு ஒரு நிறுவனம் உண்மையாக இருந்ததுன்னா எங்களுடைய உண்மையான ஆதரவு அந்த நிறுவனத்துக்கு இருக்கும். எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளலான்னு ஒரு நம்பிக்கையோட ஒரு ஆதரவோட தான் சொன்னது. நல்ல ஒரு பதில் கிடைச்சது. அந்த மீட்டிங்கும் நல்ல ஒரு முடிவாக இருந்தது. இதுதான் அந்த ஏழு பக்கங்களும் அன்னைக்கு நடந்த சில அனுபவங்களும். நன்றி.
ஓகே, இது வரைக்கும் நம்ம சார் ரெண்டு சார் சொல்கிறதையும் கேட்டிருப்போம். எஸ்பிஓ மக்களுக்காக எவ்வளோ தூரம் ஒரு லீகலாக இனிமேல் ஆரம்பித்தா கண்டினியூவாக பிரேக் விடாமல் வேலையும் வருமானத்தையும் ஒரு ஆன்லைன் மூலியமாக கொடுக்கணும்னு முடிவு பண்ணி அதுக்கான முயற்சியிலையும் இறங்கி அதுக்கான ஸ்டெப்பும் எடுத்து போயிட்டுருக்காங்க. அதுக்கு நம்ம தான் கோஆப்ரேட் பண்ணணும் இல்லைங்களா? ஓகே, அதிகபட்சம் நம்ம கவர்மெண்ட் சைட்லேருந்து சைன் ஆகி சீக்கிரமே நம்மளுடைய எஸ்பிஓ ரீஓப்பன் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருப்போம். மிக்க நன்றி. மீண்டும் நாளை ஒரு முக்கிய தகவலோடு சந்திக்கிறேன். Thank you.